மனுஷனா பிறந்தா திருப்பிறந்த போய் ஒரு நாள் தங்கணும் நவகிரகம் கிடையாது கொடிமரம் கிடையாது நந்தி கிடையாது பரிகாரம் கிடையாது ஒண்ணுமே கிடையாது அங்க ஆத்மாவுதான் லிங்கம் ஆத்ம லிங்கம்னு பேரு அந்த சுவாமி அப்படியே புழுங்கரிசி சாப்பாடு அப்படியே கொட்டி அந்த ஆவிக்கு தீபாராதனை காட்டுவாங்க ஆவி உடையார் ஆவுடையார் நம்முடைய ஆவியை உடையவர் அந்த ஆவுடையார் அம்பிகை பேரு யோகாம்பிகைன்னு பேரு பீடை மட்டும்தான் இருக்கும் அங்க அம்பாள் கிடையாது உலகத்திலேயே இன்னொரு பெரிய அதிசயம் என்ன தெரியுமா இன்னைக்கு தொண்டனுக்காக தலைவன் எங்கேயுமே இறங்கி வர மாட்டான் தலைவனுக்காக அடிமை வரைக்கும் நீ அப்படின்னு ஆனா நம்முடைய தலைவன் இருக்கிறார் பாருங்க அவர் என்னைக்குமே நம்மளை ஏமாற்றாத தலைவர் இந்த தலைவர் யாரு நம்ம ஏமாற்றாத ஒரே தலைவர்